உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அறம் திரைப்படத்தினுடைய இயக்குனர் அண்ணன் கோபி நயினார் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையை முதல்ல நான் உங்களுக்கு படிச்சு காட்டிடுறேன். தலித் மக்களுக்கு குடிமனை கேட்டும் அவர்களின் வாழ்நிலங்களின் மண் அள்ளுவதை தடுக்க கோரியும் போராடியதற்காக பெரியாரிய சிந்தனையாளர்கள் நான் மிகவும் கேவலமாக பொதுவெளியில் இழிவுபடுத்துகிறேன். தன்னை ஜனநாயக அமைப்பு என்று கூறிக்கொள்கின்ற ஒரு அமைப்பை எதிர்த்து ஜனநாயக முறையில் கேள்வி எழுப்பினால் சர்வாதிகார மனநிலையோடு அது என்னை எதிர்கொள்கிறது. இத்தகைய சூழலில் இந்த சர்வ இந்த சர்வாதிகார மனநிலை கொண்டவர்களின் மத்தியில் வாழ்வதற்கு எனக்கு அச்சமூட்டுகிறது. தமிழகம் முழுவதும் தலித் மக்களின் நிலை இதுதான் என்று நம்புகிறேன். பெரியாரிய சிந்தனையாளர்களுக்கு, திராவிட சிந்தனையாளர்களுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்துகிறது. இது ஒரு சர்வாதிகார போக்கின் மனநிலை. இந்த சூழலில் நின்று கடுமையாக அவமதிக்கப்படுகிற நான் எதிர்காலத்தில் இவர்களால் கொல்லப்படவும் நேரிடலாம். இந்தியா முழுக்க நடக்கின்ற அறிவுஜீவிகளின் சமூக செயற்பாட்டாளர்கள், கலைஞர்கள் மீது நடந்த படுகொலைக்கும் எதிர்காலத்தில் எனக்கு நிகழப்போகும் படுகொலைக்கும் பெரிய வேறுபாடு இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இப்போ அண்ணன் கோபி நயினார் அவர்கள் என்ன தவறாக பேசிட்டாரு அப்படின்னு நம்ம முதல்ல பார்ப்போம். நீலம் சோசியலில் அண்ணன் வந்து ஒரு வலையொலி, அந்த நீலம் சோசியல் வலையொலியில் ஒரு நேர்காணல் ஒன்று கொடுக்குறாரு. அந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பார்வையாளர்களை பெற்றிருக்கிறது. பெரிய அளவில் போகலை. ஆனால் அதை வந்து ஷார்ட்ஸாக எடுத்து போடுறாங்க. அது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகுது. அதில் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, பகுத்தறிவுன்னு பேசுகிறீங்க, அறிவியல்னு பேசுகிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய மலைகளை வெட்டுவது வந்து பகுத்தறிவில் வராதா? அந்த மலையை ஏன் வெட்டுறீங்க? அந்த மலையை வெட்டக்கூடாதுல்ல, அந்த இயற்கை வளத்தை நம்ம பாதுகாக்கணும்ல, இங்கே இருக்கக்கூடிய ஆற்று மணலை வந்து நீங்கள் அள்ளுறீங்க, இதெல்லாம் வந்து பகுத்தறிவில் வராதா? அந்த ஆற்று மணலை முதல்ல அள்ளலாமா? நான் வந்து எதிர்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டேன்னா எல்லாருமே என் மேலே வந்து அவதூறு பரப்புறாங்க, என்ன வந்து கல்லெறிகிறாங்க, கல்லை விட்டு எறிஞ்சு எறிகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தில் அண்ணன் பேசியிருந்தார். இப்போ என்னன்னா, Tamil Nadu டில் நீங்கள் பாருங்க, அண்ணன் அவர்கள் சொல்றாரு, தலித் மக்களுக்கு எதிராக எல்லா விஷயமும் Tamil Nadu டில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு, எல்லா இடங்கள்லையுமே அநீதிகள் இழைக்கப்படுகிறது. நானும் இவர்களால் இன்னைக்கு விமர்சனம் செய்யப்படுகிறேன். ஆனால் ஆளும் அரசை எதிர்த்து ஒரு கேள்வி நான் கேட்டுட்டா இன்னைக்கு இந்த பெரியாரியவாதிகளால் நான் பெரிய அளவில் விமர்சனம் செய்யப்படுகிறேன். அதே போல இந்த ஆளும் சர்வாதிகார ஆட்சியை எதிர்த்து நான் தொடர்ந்து கேள்வி எழுப்புவேன். அப்படி எழுப்பும் பட்சத்தில் எனக்கும் என்னையும் கொலை செய்வதற்கான வேலைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையை அண்ணன் சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு மன வலியை ஏற்படுத்துது. ஒரு மண்ணை நேசிக்கக்கூடிய ஒருவன் தான் பிறந்த சமூக மக்களினுடைய விடுதலைக்காக திரைப்படத்தில் அவர் வந்து இயக்குநராக இருந்தாலும் களத்தில் வந்து எத்தனையோ மக்களுக்கு வந்து இங்கே போராடி இருக்காரு. இன்னும் சொல்லணும்னா, நிலம் என்பது எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடங்கள்லாம் பட்டியல் சமூக மக்களினுடைய நிலங்கள் பறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் போய் அவர் குரல் கொடுத்து போராடி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் கோபி நயினார் அவர்கள் வந்து ஒரு அறம் என்ற ஒரு திரைப்படம் இயக்குனர்ல நயன்தாரா அவர்கள் வந்து அதில் வந்து கதையின் நாயகியாக நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படம் வந்து ஒரு சிறந்த திரைப்படம் அப்படின்னு இந்த பெரியார் திராவிட கழகம் என்ன பண்றாங்க, இந்த திராவிடர் கழகம் என்ன பண்றாங்கன்னா ஒரு விருது கொடுக்குறாங்க. அந்த விருதை வந்து நான் இன்னைக்கு திரும்ப கொடுத்துட்றேன், அந்த விருது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த விருதையும் அண்ணன் அவர்கள் திரும்ப கொடுத்துட்டாரு. நான் திரைப்படத்தில் வந்து சமூகத்துக்கு தேவையான விடயங்களை, சமூகம் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆளும் அரசால வந்து இங்கே ஒடுக்கப்படுகிறதுங்கிறத நான் படமாக எடுத்தேன் அப்படின்னா அதை நீங்கள் பாராட்டுறீங்க, விருது கொடுக்குறீங்க. ஆனால் அதை நான் களத்தில் போய் செஞ்சால் என் மேலே ஏன் சேரவாரி பூசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய மன குமுறலை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ நீங்கள் பாருங்க, தொடர்ச்சியாக Tamil Nadu டில் கனிம வள கொள்ளை போயிட்டு இருக்கு. இந்த கனிம வள கொள்ளையை பற்றி ஐயா கி வீரமணி அவர்கள் வாய் திறந்து பேசினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பேசலை. இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடைபெற்றது. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடைபெற்றதுக்கு பின்பாக அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து என்ன சொன்னது அப்படின்னா, பதினஞ்சு பேர் மேலே பதினஞ்சு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க, இவர்கள் தான் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டது இந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேலே அவங்க வந்து அறிக்கையை கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இதுவரைக்கும் அந்த அதிகாரிகளுக்கு வந்து எந்த விதமான நடவடிக்கையும் அவர்கள் மேலே எடுக்கப்படலை. அது மட்டும் இல்லாமல் அந்த காவல் ஆய்வாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அந்த காவலருக்கு. அப்படி இருக்கும்போது ஐயா கி வீரமணி அவர்கள் இதற்கு எதிராக பேசியிருக்காரா? பேசல. தொடர்ச்சியாக Tamil Nadu டில் வந்து ஆற்று மணல் கொள்ளையடிக்கப்படுகிறது இல்ல, இதற்கு வந்து ஆற்று மணல் கொள்ளையடிக்கப்படுகிறது, இதை தடுத்து நிப்பாட்டணும்னு கி வீரமணி அவர்கள் பேசியிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசல. ஆனா இதே கி வீரமணி அவர்கள் என்ன பண்றாருன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ரொம்ப ஆதரவாக பேசுறாரு. அப்போது கூட ஐயா கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்படும் போது கூட கி வீரமணி அவர்கள் சொல்றாரு, ஐயோ அம்மானு கத்தி நாடகம் போடுறாரு, அவருடைய கைது சரிதான் அப்படின்னு பேசினவர் தான் ஐயா கி வீரமணி அவர்கள். ஆனா இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து திமுகவோட மிகப்பெரிய விசுவாசி, திமுகவுடைய அறிவாலயம் கேட் இருக்குல்ல, அந்த கேட்ல வந்து நான் தான் நம்பர் ஒன் செக்யூரிட்டியா நிற்பேன், என்னையை தாண்டி தான் யாரா இருந்தாலும் அந்த செக்யூரிட்டி வேலைக்கு வரணும் அப்படின்னு அந்த அறிவாலயம் கேட்டு வாசல் நிற்கிறாரு. இப்போ நீங்க பாருங்க, இதே கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய ஜகபர் அலிங்கிறவர் புதுக்கோட்டையில வந்து படுகொலை செய்யப்படுகிறார். அதே போல வக்பு சொத்தை வந்து பாதுகாக்கணும்னு போராடிய ஜாகிர் ஹுசேன் அவர்கள் திருநெல்வேலியில படுகொலை செய்யப்படுகிறார். இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு படுகொலைகள் Tamil Nadu டில் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஒண்ணுமில்ல, அதே தலித் சமூகத்தை சார்ந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவர் படுகொலை செய்யப்படுகிறார். இதுவரைக்கும் அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவங்க யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் பிடிச்சோம், ரெண்டு பேருக்கும் காலில் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து காலில் கட்டு போட்டோங்கிறாங்க, அப்புறம் அவங்க நடந்து வராங்க, அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு போறாங்க. இந்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இது வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை என்ன அப்படின்னு இவர் கேள்வி கேட்கல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்படும் போது ஐயா கி வீரமணி அவர்கள் வாய் திறந்து எந்த விஷயமும் பேசல. அப்போது என்ன சொல்றாரு, இதை வந்து பெருசுபடுத்தக்கூடாது, அவங்க வந்து தக்க நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பேசினவர் தான் ஐயா வீரமணி அவர்கள். வேங்கைவயல் சம்பவத்தில் குடிக்கக்கூடிய நீரில் வந்து மலம் கலக்கப்பட்டது, அந்த சமூக மக்கள் தான் அதை கலந்தாங்க அப்படின்னு அந்த விஷயத்தை வந்து திராவிட மாடல் அரசு கொண்டு வரும்போதும் ஐயா கி வீரமணி அவர்கள் வாய் திறந்து பேசல. இன்னமும் வேங்கவயலுக்குள்ள வெளியில இருக்கக்கூடியவர்கள் வந்து வெளி ஊரை சார்ந்தவர்கள் வந்து அந்த வேங்கைவயல் கிராமத்துக்குள்ள போக முடியல. சமீபத்தில் ஒரு பாட்டி ஒருத்தவங்க இறந்து போயிருந்தாங்க வேங்கைவயல்ல. அப்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டியினுடைய உறவினர்கள் யாருமே அந்த ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டியது இந்த காவல்துறை. இப்படி இருக்கிற அந்த காவல்துறையை பற்றி ஏதாவது பேசுவாரா? இல்லை அந்த காவல்துறையை வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியில் எவ்வளோ இழிவான செயல் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப கேவலமான நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பேசுவாரா? பேச மாட்டார். ஆனால் நீங்கள் பாருங்க, ஆயிரம் கோடி ரூபாய் வந்து டாஸ்மாக் துறையில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பல ஆயிரம் கோடி ரூபாய் நடந்திருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ ஆயிரம் கோடின்னு சொல்கிறாங்களே, இதற்கு எதிராக ஐயா வீரமணி அவர்கள் வாய் திறந்து பேசுவாரா? பேச மாட்டார். ஆனால் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசித்து ஒருவன் வந்து இங்கே நிற்கிறான் அப்படின்னா, இந்த ஆளும் அரசாங்கம் தவறு செய்துனா அந்த தவறை ஒருவன் சுட்டி காட்டினானா உடனடியாக அவர் மேலே வந்து சேற்றை வாரி பூசுவது, அவர்களுக்கு வந்து வந்து என்ன சங்கி, நீல சங்கி, நீல சங்கி என்று ஒரு முத்திரை குத்துவது, அப்புறம் பச்சை சங்கி என்று முத்திரை குத்துவது, ஆளும் திமுக அரசு எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டுட்டாங்கன்னா அவங்க உடனே பாஜகவினுடைய பி டீம், அவங்க பாசிசத்துக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படிங்கிறீங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், Tamil Nadu வில் நடைபெறுவது திராவிட மாடலா இல்லை பாசிச மாடலான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த பாசிச ஆட்சி நடைபெறக்கூடிய இந்த பாஜக ஆளும் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக படுகொலைகள் நடக்கும், அப்புறம் வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் நிறைய நடக்கும், இன்னும் பல்வேறு சிக்கல்கள் தொடர்ச்சியாக நடக்கும், மத பிரச்சனைகள் நடக்கும். ஆனால் இப்போ Tamil Nadu வில் பாருங்க, தொடர்ச்சியாக வந்து இஸ்லாமியர்கள் வந்து சமூக ஆர்வலர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்கன்னா இந்த படுகொலைகளை நிகழ்த்துவது யாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இதுக்கெல்லாம் ஐயா கி வீரமணி அவர்கள் வாய் திறந்து பேசுவாரா அப்படின்னா பேச மாட்டார். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், உடனடியாக வந்துடுவார். சீமான் வந்து பெரியாரை பேசிவிட்டார், சீமான் வந்து பெரியாரை அவதூறு பேசுறாருன்னு பொங்கி எழுற அவரு இந்த மண்ணை இங்கே அள்ளிட்டு போறான், இங்கே இருக்கக்கூடிய ஆற்று மணல் அள்ளுறான், கனிம வளத்தை வந்து கொள்ளையடிக்கிறான், கேரளாவிலேருந்து கோழி கழிவுகளை கொண்டு வந்து Tamil Nadu க்குள்ளே கொட்டுறான், மே காவிரியில் வந்து தண்ணீர் கொடுக்க மாட்டேங்கிறான், மேகத்தாதுல அணை கட்டுவேன்னு சொல்கிறான், இப்படி எதை பற்றியாவது அவர் வாய் திறந்து பேசியிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய் திறந்து பேசவே மாட்டார். ஆனால் அதே போல் மதிவதினி அவர்கள் வந்து எப்போதுமே வந்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய குரலாக ஒலிக்கிறாரு அப்படின்னு இந்த பெரியாரிவாதிகள்லாம் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் கோபி நயினார் அண்ணன் சொல்லும்போது என்ன சொல்றாரு, மதிவதினி அவர்களுடைய குரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் அரசுக்கு வரக்கூடிய விமர்சனங்களை தடுத்து நிப்பாட்டக்கூடிய இடத்துல தான் அவங்களுடைய பேச்சுக்கள் இருக்கே தவிர எந்த இடத்துலையுமே அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக எந்த இடத்துலையுமே போராடலை, பேசலை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா Tamil Nadu த்தில் இத்தனை பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குங்க. நல்லா பார்த்துக்கோங்க, டெல்லியில் விவசாயிகள் போராடினாங்கன்னா இவர்கள் உடனே கொதித்து எழுவார்கள். ஐயா வீரமணிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டுக்கிடங்காத காளையாக அப்படியே திமிரு எழுவாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாரி மணிப்பூரில் ஒரு கலவரம்னா அப்படியே பொங்கி எழுந்துருவார், பஞ்சாப்ல விவசாயிகள் போராட்டம் பண்ணால் பொங்கி எழுந்துருவார், டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் பண்ணால் பொங்கி எழுந்துருவார். ஆனால் இங்கே மேல்மா சிப்காட்டில் விவசாயிகள் வந்து எங்கள் நிலங்களை வந்து கையகப்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, சிப்காட் வரக்கூடாதுன்னு போராடினாங்கன்னா அவங்க மேலே குண்டாசு போடுவாங்க. அப்போ இவர் வாயில என்ன பண்ணுவார், ஏதோ பண்ணுக்குன்னு சாப்பிட்டுட்டு மிச்சர் கிச்சர் சாப்பிடுவார், சாப்பிட்டுட்டு அமைதியாக உட்காந்துருவார், அதை பற்றி எதுவும் பேச மாட்டார். பரந்தூர் விமான நிலையத்தில் விவசாயிகள் போராடினாங்கன்னா ஐயா கி வீரமணி வாய் திறந்து பேச மாட்டார். ஆனால் டெல்லியில் விவசாயிகள் போராடினாங்கன்னா கட்டுக்கடங்காத காளையாக வந்து களத்தில் குதிச்சிருவார் அப்படியே. அப்படிப்பட்ட ஆளு தான் ஐயா வீரமணி அவர்கள். ஆனால் தொடர்ச்சியாக பாருங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எவ்வளவு கேவலமான சட்ட ஒழுங்கு இருக்கிறது, தொடர்ச்சியாக எத்தனை எத்தனை படுகொலைகள் நடக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, Tamil Nadu த்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி புரிஞ்சதுக்கு முன்பாக குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லாக்கப் மரணங்கள் வந்து நடைபெற்றிருக்கும். அதாவது சம்ம காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் சாத்தான்குளத்தில் வந்து அந்த லாக்அப் டெத்து நடைபெறும் போது பொங்கி எழுந்து திமிரு எழுந்து பேசிய ஐயா வீரமணி அவர்கள் இப்போ அமைதியாக இருக்கார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடப்பெல்லாம் பெரிய அளவில் போராட்டம் பண்ணாருங்க, ஆனால் இப்போ அமைதியாக இருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை என்ன தெரியுமா சொல்லுது? அந்த தேர்தல் அறிக்கையில் விவசாய நிலங்களை விவசாயிகளுடைய ஒப்புதல் இல்லாமல் வேறு எந்த காரணத்துக்காகவும் நாங்கள் கையகப்படுத்த மாட்டோம், அரசு கையகப்படுத்தாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு விவசாயிகள் வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டாங்களா? இன்னைக்கு பாருங்க, கடலூரில் இன்னைக்கு கடலூரில் கிராம மக்கள் வந்து விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதற்காக அரசு கையகப்படுத்துது. அதற்காக போராடி இருக்காங்க, தடுத்து நிப்பாட்டி இருக்காங்க. ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரமே இந்த முந்திரி மரங்கள் தான். இந்த முந்திரி மரங்களையும் நீங்கள் அடியோட வெட்டுறீங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு அந்த விவசாயிகள் போராடி இருக்காங்க. அந்த விவசாயிகளை குண்டுகட்டாக இந்த தமிழக காவல்துறை கைது பண்ணியிருக்கு. அப்போ என்னன்னா, இங்கே விவசாயிகள் போராடினாலும் கைது பண்ணுவோம், மீனவர்கள் போராடினாலும் கைது பண்ணுவோம், இங்கே வந்து செவிலியர்கள் போராடினாலும் கைது பண்ணுவோம், ஆசிரியர்கள் போராடினாலும் கைது பண்ணுவோம், நீங்கள் என்ன உரிமைக்காக இங்கே மாணவர்கள் போராடினாலும் கைது பண்ணுவோம், வழக்கறிஞர்கள் போராடினாலும் கைது பண்ணுவோம், யாரு நீங்கள் போராட்டம் பண்ணாலும் நாங்கள் கைது பண்ணுவோம். ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, Tamil Nadu ட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குன்னு அவரே தான் சொல்றாரு சட்டசபையில். அப்போ ஒரு லட்சம் பிரச்சனை மக்களுக்கு இங்கே இருக்குங்கிறது இல்லை தெளிவாக தெரியுதா இல்லையா? ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் ஐயா கி வீரமணியும் பேச மாட்டாங்க, மதிவதினி அவர்களும் பேச மாட்டாங்க. ஆனால் அண்ணன் கோபி நயினார் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, அவர் சரியான கருத்தை பேசுறாரு. இங்கே இருக்கக்கூடிய கனிம வளத்தை பாதுகாக்கணும், ஆற்று மணலை பாதுகாக்கணும், இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு இன்னமும் எத்தனை பேர் வந்து சொந்த நிலம் இல்லாமல் இருக்காங்க, சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் என்ன பண்ணியிருக்கணும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் முதல்ல. நம்ம வீட்டில் ஒரு நான்கு குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தையில எந்த குழந்தை வந்து ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கோ அந்த குழந்தைக்கு தான் நம்ம அதிகமான உணவையும் அதிகமான ஊட்டச்சத்தான பழங்களையும் மருந்துகளையும் மாத்திரைகளையும் கொடுத்து அந்த குழந்தையோட உடம்பை நம்ம தேத்துவோம்ல. அதே போல இன்னைக்கு தமிழ் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடி பறையர் குடி, அந்த பறையர் குடி இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கு. அவர்கள்ட்ட நிலம் இல்லை, அந்த நிலத்தை மீட்டெடுக்கணும். பஞ்சமி நிலம் வந்து ஆங்கிலேயர்கள் கொடுத்தது, அந்த பஞ்சமி நிலமும் இன்னைக்கு அவர்கள்ட்ட இல்லை. அப்படின்னு ஏதாவது முயற்சி பண்ணி இந்த அரசு, இந்த பெரியாருடைய வழியை பிடித்து வந்த ஐயா கி வீரமணி அவர்கள் வந்து இதை பற்றி வாய் திறந்து பேசுவாரா? இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ என்னன்னா, நீங்கள் ஆளும் அரசுக்கு எதிராக பேசினா ஒன்று படுகொலை செய்யப்படுவீர்கள். அதுதான் தொடர்ச்சியாக ஜெகபர் அலி அவருடைய மரணமாக இருக்கட்டும், அப்புறம் வாசிம் அக்ரம் அவர்களுடைய மரணமாக இருக்கட்டும், இன்னும் வந்து ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து தூத்துக்குடியில் வந்து படுகொலை செய்யப்பட்டார் அவராக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜாகிர் ஹுசேன் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஆளும் திமுக அரசுக்கு எதிராக நீங்கள் செய்வது தவறு, உங்கள் தவறை நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளணும், திருத்திக் கொள்ளணும், இந்த ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சி அல்ல, இங்கே வந்து ஒரு சமூகமே சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு நம்ம ஏதாவது போராட்டம் பண்ணி பேசிட்டோம்னா நம்ம மேலே வழக்கு போட்டுருவாங்க. வழக்கு போடுறது மட்டும் இல்லை, படுகொலையே செய்யப்படலாம் அப்படிங்கிறது தான் அண்ணன் கோபி நயினார் அவருடைய இந்த அறிக்கை காட்டுது. அப்போ என்னன்னா, ஒரு கோபி நயினார் அவர்கள் ஒரு தெரிந்த முகமாக ஒரு சினிமாவில் ஒரு இயக்குனராக இருக்காரு. இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கி போராடக்கூடிய அவருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல்னா அப்போ சாமானிய மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அப்போ யாராவது போய் கேள்வி கேட்க முடியுமா? இந்த ஆற்று ஆற்று மணலை அள்ளாதீங்க, மரங்களை வெட்டாதீங்க, மலைகளை வந்து குடையாதீங்க அப்படின்னு நம்ம போராடிட முடியுமா? போராடினா உடனே என்ன பண்ணுவாங்க? நம்மளை வந்து சிறைப்படுத்துவாங்க. அதையும் மீறி போராடினா ஆளை வச்சு கூலிப்படைகளை வைத்து ஏவி விட்டு படுகொலை செய்யப்படுவார்கள். அதுக்கு பின்பாக ரெண்டு பேரை வந்து சரண்டர் அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று தனிப்படை நான்கு தனிப்படை அமைத்து மீதம் இருக்கக்கூடிய குற்றவாளிகளையும் தேடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார்கள். இதுதானே செய்வாங்க, இதை தாண்டி வேற என்ன செய்ய போகிறாங்க? ஆனால் என்னன்னா, இந்த ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் பணம் வாங்கிக்கிட்டு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து Tamil Nadu டில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.